எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், விகாரங்களை அழிப்பது யார், இறைவனா நாமா? இது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின். இது நமக்கு சில டைம் டவுட் வரும், நம்ம தான் பாவத்தை அழிக்கிறோம். சில டைம் தோணும் இறைவன் தான் நமக்காக அழிக்கிறாரு அப்படின்னு தோணும். இது எது கரெக்டு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணலாம். ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, பாவத்தை அழிக்கிறதுக்கான ஃபார்முலா மன்மனா பவ. இது பகவத்கீதையிலும் இருக்குது, ஸ்ரீமத் பகவத்கீதை வேதவியாச சொன்னதுலையும் இருக்குது, அது ஒன்று ரெண்டு இடத்துல வருது. இந்த மன்மனா பவன் என்னன்னா, தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்யும் போது நம்ம ஆத்மாவில் இருக்க பாவம் எரிக்கப்படும். இந்த மாதிரி எவ்வளோ எவ்வளோ நினைவு பண்ணுறீங்களோ 63 ஜென்மமாக, துவாபரத்தில் 21 பிரிவு, கலியில் 42 பிரிவு எடுக்கிறோம். இதை மொத்தமாக 63 பிரிவோட பாவத்தை அழிச்சிடலாம். அது ஃபார்முலா. ஓகே, இப்போ இது பாவத்தை அழிக்கிறது யார்? நம்ம நினைவு செய்யும் போது, இந்த புரிதலோடு செய்யும் போது பாவம் அழிக்கப்படும். நினைவு பண்றது யார்? நம்ம நினைவுல போய் உட்கார்ந்தா தானே அவர் பாவத்தை அழிக்க முடியும். அப்ப நினைவுல உட்கார்றது நான் தானே. அப்ப பாவம் அழிக்கிறதுக்கு எஃபர்ட் போடுறது யாரு? நான் தானே. அப்ப நான் தானே அதுக்கு கிரெடிட் எடுத்துக்கணும். இது பரமாத்மா கிரெடிட் எடுத்துப்பாரா? இப்படிலாம் யோசிக்க தோணுது இல்லை. இது கொஞ்சம் ஆழமான விஷயம்தான். பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, நான் வந்து உங்க கார்மிக் அக்கௌண்ட்ல வர்றது கிடையாது, நான் இன்டர்ஃபியர் பண்றது இல்லை. நீங்க எவ்வளோ நல்லது செய்றீங்களோ அந்த நன்மைக்கான பலன் அடைஞ்சுக்காங்க, புண்ணியமா வந்துடும், அடைஞ்சுக்காங்க. எவ்வளோ பாவம் பண்றீங்களோ அது இந்த ட்ராமா வச்சு செய்யும், அனுபவிச்சுட்டு போங்க. இதுல ரெண்டுலையும் நான் உள்ள வரமாட்டேன். நீங்க உதவின்னு வந்தீங்கன்னா உதவுறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். அதனால தான் அவருக்கு என்ன பேருன்னா விஸ்வ கல்யாணக்காரின்னு பேரு, உலகத்துக்கே நன்மை செய்பவர் அப்படின்னு அர்த்தம். பரமாத்மா வானிலை என்ன சொல்றாரு, நீங்க என்னை நம்பி ஒரு ஸ்டெப்பு வைங்க, நான் 1000 ஸ்டெப்பு வச்சு வரேன். இங்க அந்த ஒரு ஸ்டெப்புன்றது தான் நம்ம நினைவுல உட்காருவது, ஆத்மாவென உணர்ந்து உட்காருவது, அன்பா நினைவு பண்றது. இதுதான் நம்ம வைக்கிற ஒரு ஸ்டெப்பு. அவர் 1000 ஸ்டெப்பு வச்சு வர்றது என்னன்னு அர்த்தம்னா, பரமாத்மா என்ன சொல்றாரு, நீங்க அமிர்த வேளையில என்ன நினைவு பண்ணீங்கன்னா நான் உங்க பெட்ரூமுக்கே வந்துடுறேன் அப்படின்றார். நம்ம ரெண்டு பேரும் பேசலாம். இந்த ஆன்மீக உரையாடல், ஞானத்தினோட உரையாடல், இது பண்ணலாம் அப்படின்றார். நம்மளை பண்ண சொல்ற டைம் ஒன்று அமிர்த வேளையில பண்ண சொல்றார், 4, 4:45. ஆக்சுவலாக நீங்க 12 மணிக்கு மேலே அடுத்த நாள் வந்துடுது, நீங்கள் பண்ணிடலாம். ஆனால் பரமாத்மா சொல்ல 10லேருந்து 2 வேணான்றார். அதுக்கு மேலே நீங்கள் போனால் கனெக்ட் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம என்ன பண்ணுறோம், 4, 4:45 பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், பண்ணுறோம். ஏன்னா 6 மணிக்கு மேலே எல்லா கோயில்களும் திறந்துரும், சர்ச்சு திறந்துரும், மசூதிகள் திறந்துரும், குருதுவாராக்கள் திறந்துரும். இப்படி எல்லா தர்மத்தினுடைய வழிபாடு ஸ்தலங்களும் திறந்துரும். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் கோயிலுக்கு போய் இறைவன்கிட்ட கியூல நிற்பாங்க. பரமாத்மா என்ன சொல்றாரு, நீங்க ஸ்பெஷல் எனக்கு, அதனால நம்ம முன்னாடியே பார்த்துப்போம். விஐபி மீட், ஓகே, கோயிலெல்லாம் இருக்க விஐபி தர்ஷன் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு அவங்க ஆயிரக்கணக்கில் காசு கொடுத்துட்டு போவாங்க அந்த கியூவில். நம்ம வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக 4 மணிக்கே அவரை கனெக்ட் பண்ணி. அதனால அவர் என்ன சொல்றாரு, நீ ஏன் கவலைப்படுற, நீ என்னை பார்க்கறதுக்கே சாந்தி தாமந்து வரியா, நான் உன்னை பார்க்க உன் பெட்ரூம்க்கே வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்கலாம் பேசிக்கலாம் அப்படின்ற. அவர் வேற ஒன்றும் சொல்றாரு, நீங்கள் ஒரு தொடர்ச்சியாக 2-3 மாதம் என்னை வந்து அமிர்த வேலையில் நினைவு பண்ணலன்னா எனக்கு அப்படி ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு நினைக்க மாட்டேன், அந்த குழந்தை இல்லை அப்படின்னு முடிவு பண்ணுவேன் அப்படின்னு பரமாத்மா சொல்றார். சரியா? அப்போ யார் பாவத்தை அழிக்கிறா? நம்மளா பரமாத்மாவா? இது வந்து ஒரு ஜாயிண்ட் எஃபர்ட். அப்படின்னு என்ன, நம்ம அந்த இடத்துல போய் உட்கார்றோம், அமிர்த வேளையில போய் உட்கார்றோம், இல்லாட்டி வேற ஏதாவது டைம்ல உட்கார்றோம், ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறோம், அன்பா நினைவு பண்றோம். இது வரைக்கும் நம்ம ஒழுங்கா பண்ணிட்டோம்னா பாக்கி வேலையை அவர் பார்த்துப்பாரு, பாவத்தை அழிக்கிற வேலையை அவர் பார்த்து போய் உட்காரணும்ல. இதை பாதிக்கிறது என்னன்னா நம்ம கார்மிக் அக்கௌண்ட்ஸ். இந்த 63 ஜென்மம் உண்டாக்கி வச்சுன்னு வந்திருக்கோம் பார்த்தீங்களா? இது வந்து ரொம்ப கொடுமையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்க வந்து என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை, அவரால் வந்து ஒழுங்கா யோகாலாம் பண்றது கஷ்டம், நிறைய பண கஷ்டம் இருக்குன்னு வச்சுக்கலாம், கடன் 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 கடன், அப்பயும் பிரச்சனை. ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கணவன் மனைவி பிரிஞ்சுட்டாங்க, பசங்க விட்டுட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்போது கான்சன்ட்ரேட்டாக உட்காரவும் முடியாது. இதுதான் நம்ம கார்மிக் அக்கௌண்டோட இதுன்னு சொல்கிறோம். இதெல்லாம் மீறி நீங்கள் இறைவனை நினைவு பண்ணணும். நீங்கள் இறைவனை நினைவு பண்ண அடுத்த நிமிஷம் உங்கள் எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆகுதானே கிடையவே கிடையாது. அந்த கார்மிக் அக்கௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சில நாட்களாவது, சில வாரங்களாவது, சில மாசங்களாவது, சில வருஷங்களாவது. அப்போ அதையும் மீறி நீங்கள் வந்து இறைவனை நினைவு பண்ணணும்னா உங்களுக்கு அதீதமான ஒரு நம்பிக்கை இருக்கணும் இறைவன் மேலே, அதீதமான ஒரு அன்பு இருக்கணும், அதீதமான ஒரு காதல் இருக்கணும் இறைவன் மேலே. அப்போதான் நீங்கள் இந்த சிஸ்டம்ல இருக்க முடியும். நம்ம என்ன சொல்றோம், சத்தியகுந்திர 33 கோடி பேர் அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் அதில் வெறும் 9 லட்சம் பேர் தான் முதல் நாள்ல இருந்து வராங்க. 33 கோடி எங்க, 9 லட்சம் எங்க? அப்ப அந்த ரொம்ப சின்சியரா பண்றவங்க எப்படி பண்றாங்க? தன்னோட ரோலை கரெக்டா புரிஞ்சுக்கிறாங்க. நான் இந்த வேலையை பண்ணிடணும், எதை பண்ணணும்? அமைதியோட உட்காரணும், ஆத்மான்னு புரிஞ்சிருக்கணும், அன்பா நினைவு பண்ணணும். இந்த வேலையை வரைக்கும் நான் பண்ணிட்டா பாக்கியெல்லாம் நடந்துடும் அப்படின்றதுல அவங்க கிளியரா இருக்காங்க. பரமாத்மா ஒரு இடத்துல பியூட்டிஃபுல்லாக ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு வந்து மேடை ஏறி பேசுறதுக்கு ஒரு பயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் என்னன்னா சாதாரண ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஜாலியாக பேசுவாங்க. மேடையில் யாருன்னா கை காலெல்லாம் டைப் அடிக்கும், ஒரு வார்த்தை வராது வாயிலிருந்து. ஏன்னா முன்னாடி உட்காந்துருக்க க்ரௌடெல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த தைரியெல்லாம் போயிடும். அப்படி புஸ்ஸுன்னு நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பாங்க பேசணும்னு. ஆனால் அங்கே ஸ்டேஜில் ஏறினோன்னா கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிடும், ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க, அப்படி இறங்கி வந்துடுவாங்க. இப்படிப்பட்டவங்க என்ன பண்ணணும்? அதுக்கு பாபா வானிலை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்றாரு, நீங்க மேடை ஏறுங்க, இந்த கூட்டத்தை பார்த்து அட்லீஸ்ட் ஒரு வணக்கம்னு சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்கள் தானாகவே பேச ஆரம்பிச்சிருவீங்கன்றார். இந்த மேடை ஏறுறது, மேடையில் வந்து நிற்கிறது, அந்த வணக்கம் சொல்றதுன்னு இருக்குல்ல, இது வரைக்கான தைரியத்தை நம்ம தான் கொண்டு வரணும். அதுதான் பாபா என்ன சொல்றாருன்னா, ஒரு ஸ்டெப்பை தைரியமா எடுத்து வையுங்க, நான் 1000 ஸ்டெப் வச்சு வரேன். இந்த தைரியம் தான் நம்ம நம்பிக்கைன்னு சொல்றோம். என்ன நம்பிக்கை? எனக்கு இறைவன் நல்ல நம்பிக்கை இருக்கு, அவர் எல்லாத்தையும் எனக்கு சரி பண்ணி கொடுப்பாரு அப்படின்றது. ஓகேவா? அப்போ இது வந்து தான் பாதி தெய்வம் பாதி தான். ஓகேவா? இதுக்கு ஒரு கதை சொல்றேன். ஏற்கனவே இது பல வீடியோவில் சொல்லியிருக்கோம், பழைய வீடியோலாம் சொல்லியிருக்கோம். கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுனால சொல்கிறோம். ஒரு சாது, ஓகேவா, அவர் வந்து இறைவன் மேலே பயங்கர அன்புல பக்தி பண்ணிக்கிட்டே இருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பென்சில் மாதிரி ஆயிட்டார் உடம்பு, உடல் ஆரோக்கியம் ரொம்ப மோசமாயிடுச்சு. அப்போ அவரோட சீடர்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒரு சாதுவாக இருந்தால் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்ல, அவர் சரீரம் விடுற வரைக்கும் இப்படி ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூட்டின்னு போய் ஒரு வைத்தியர்கிட்ட கொண்டு போகிறாங்க. அப்போ அந்த வைத்தியர்கிட்ட பார்த்தோன்னா வைத்தியர்லாம் செக் பண்ணி சொல்கிறாரு, ஆமாம் அவருக்கு உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது, இதுக்கு நான் மருந்து தருவேன். அந்த மருந்து என்னென்னா, ஒரு நல்ல பாம்பு இருக்குல்ல, அதுக்குள்ளே இருக்கிற கொழுப்பு, அதுவும் சில மருந்தெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்கணும். எஸ்பெஷலி இந்த கொழுப்பு தான் மெயின், அதை அப்படியே சாப்பிட முடியாதுன்னா கொஞ்சம் மருந்தெல்லாம் சேர்த்து கொடுப்போம், அப்படி சாப்பிடணும். இவர் சொல்ல, நான் நான்வெஜ் தொடுறது கிடையாது, எனக்கு அது தேவையில்லைன்ட்டார். இல்லைங்க இதுதாங்க உங்களுக்கு சரி பண்ணணும்னு வைத்தியர் சொல்கிறார். அப்படின்னா சரியா, எனக்கு தேவையில்லை, நான் வந்து இறைவன் நினைவிலேயே இருந்து வெறும் அந்த நதிக்கரையில் இருக்க தண்ணியை குடிச்சு கூட நான் சரியாக்கி காட்டுறேன், நீங்கள் சொல்கிற மருந்து நான் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றார். அப்போ இந்த சாது என்ன சொல்கிறார், நான் போய் என் உடம்பை சரியாக்கி 6 மாதத்துக்கு அப்புறம் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். அப்போ இந்த வைத்தியர் என்ன பண்ண முடியும், சும்மா இருந்தார். டெய்லி ஒரு நிறைய யோகா பண்ணுவார், அந்த நதிக்கரையில் இருக்க தண்ணியை எடுத்து குடிப்பார், இப்படி இருந்தார். 6 மாதத்துக்கு அப்புறம் திரும்பவும் வைத்தியர்கிட்ட வர்றார். வைத்தியர் இப்போ செக் பண்ணிட்டு நீங்கள் சரியாயிட்டீங்கன்றார். பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல வெறும் தண்ணி குடிச்சு கூட என்னால் சரி பண்ண முடியும். வைத்தியர் ஒத்துக்கல, நீங்கள் அந்த இது சாப்பிட்ருக்கீங்கன்றார். அதாவது அந்த பாம்போட அந்த இது சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக பார்த்தா இவர் வைத்தியர் அந்த தண்ணி வருது இல்லை ஃப்ளோ அப்படியே போகிறாரு. பார்த்தா ஒரு மரத்தில் ஒரு பாம்பு செத்து அது தண்ணியில் தலை அப்படியே போட்டுருக்கு. ஸோ அதோடைய இதெல்லாம் அப்படியே தண்ணியில் வருது, இதை தான் எடுத்து குடிச்சிருக்கு, அதனால தான் சரியாச்சு அப்படின்னு வைத்தியர் வாதாடுறார். ஓகே, இதுக்குள்ளே ரொம்ப டீப்பாக நம்ம போக தேவையில்லை. இதில் என்னென்ன, இந்த நம்பிக்கை தான் இதை செய்து காட்டுது. இவரோட நம்பிக்கை என்ன, நான் சரியாயிடுவேன். வைத்தியர் என்ன சொல்றாரு, மருந்து சாப்பிட்டுருந்தா தான் எப்படியாவது பாருங்க. இப்போ நான்லாம் ஆல்கஹால் தொட்டதே கிடையாது, சரக்கு அடிச்சதே கிடையாது. ஆனால் நம்ம காஃப் சிரப்புன்னு குடிக்கிறதுல வந்து ஒரு ஏதோ ஒரு பர்சன்டேஜ் வந்து ஆல்கஹால் இருக்குன்றாங்க. ஸோ அது மருந்தாக யூஸ் ஆகுது அந்த பர்டிகுலர் இடத்துல. அப்போ நம்ம டேரெக்டாக ஆல்கஹால் சாப்பிட்றது இல்லை, ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் மருந்துன்ற பேரில் ஏதாவது சாப்பிடும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு பர்சன்டேஜ் ஆல்கஹால் வச்சுக்க தான் செய்கிறாங்க. ஸோ இப்படி உள்ளே போயிடுவாங்க, அது தேவைப்பட்டிருக்கும் அந்த மாதிரி.
சரியா? ஸோ பாவத்தை யார் அழிக்கிறாங்கன்னா, எஃபர்ட் எடுக்கிறது நம்ம வேலை, இறைவன் அழிக்கிறாரு. ஓகே, வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னன்னா, உங்கள் பார்வையில் அந்த பாவம் எப்படி அழியுது, யார் அழிக்கிறா, நம்மளா இல்லை இறைவனா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அது காரண காரியங்களோட போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.